Trump கொரி கம்பரட்டோர் குடும்பத்தினரை கௌரவித்தார்.
At that same rally, gunfire rang out, and a sick and deranged assassin unloaded eight bullets from his sniper's perch into a crowd of many thousands of people.
துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த தீயணைப்பு வீரர். அமெரிக்க அதிபர் Donald Trump கடந்த ஆண்டு பென்சில்வேனியாவில் நடந்த கொலை முயற்சியில் உயிரிழந்த தீயணைப்பு வீரர் கொரி கம்பரட்டோர் குடும்பத்தினரை கௌரவித்தார்.
My life was saved by a fraction of an inch, but some were not so lucky.
துப்பாக்கிச் சூடு முழங்கிய போது ஒருவரின் நரம்பு தளர்ந்த செயலால் எட்டு ரவைகள் ஆயுதத்திலிருந்து பாய்ந்தன.
Corey Comperatore was a firefighter, a veteran, a Christian, a husband, a devoted father, and above all, a protector.
எனது உயிர் சில milli metre வித்தியாசத்தால் காப்பாற்றப்பட்டது. ஆனால் சிலர் அதற்கு பாதிக்கப்பட்டனர் என அவர் கூறினார்.
When the sound of gunshots pierced the air, it was a horrible sound.
கொரி கம்பரட்டோர் பற்றி பேசும்போது அவர் ஒரு தீயணைப்பு வீரர், முன்னாள் இராணுவ வீரர், ஒரு கிறிஸ்தவர், அன்பான கணவன் மற்றும் குழந்தைகளின் பாதுகாவலர் என்று குறிப்பிட்டார்.
Corey knew instantly what it was and what to do. He threw himself on top of his wife and daughters and shielded them from the bullets with his own body.
துப்பாக்கிச் சூட்டின் ஓசை கேட்டவுடன் அவர் தனது மனைவியும் மகள்களையும் காக்க தனது உடலை அவர்களுக்கு மேல் வைத்துக் காப்பாற்றினார் என்று அதிபர் உணர்ச்சியுடன் கூறினார்.
Corey was hit really hard. You know the story from there. He sacrificed his life to save theirs. Two others, very fine people, were also seriously hit.
இன்றும் கொரி உங்கள் மீது பார்வையுடன் இருப்பார். அவர் ஒரு அழியாத அமெரிக்க வீரசேவகர் என்று டிரம்ப் நினைவு கூறினார்.
But thankfully, with the help of two great country doctors,
தமது உயிர் காப்பாற்றப்பட்டது ஈஸ்வரத்தின் திருப்பணி என உணர்வுடன் கூறிய அவர், அமெரிக்காவை மீண்டும் சிறப்பாக மாற்றுவதற்காக நான் பாதுகாக்கப்பட்டேன் என்றார்.
thought they were gone and they were saved. So those doctors had great talent. Were joined by Corey's wife, Helen, who was his.
Greenland ஐ கைப்பற்றுவோம், Trump சர்ச்சை பேச்சு.
And I also have a message tonight for the incredible people of Greenland.
அமெரிக்க அதிபர் Donald Trump Greenland ஐ அமெரிக்காவுடன் இணைக்க முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என சர்ச்சைக்குரிய அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்.
We strongly support your right to determine your own future. And if you choose, we welcome you into the United States of America.
நான் இன்று இரவு Greenland இன் அற்புதமான மக்களுக்கு ஒரு செய்தி தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்று அவர் தனது உரையில் கூறினார்.
We need Greenland for national security and even international security, and we're working with everybody involved to try and get it.
உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் உரிமையை முழுமையாக ஆதரிக்கிறோம்.
But we need it really for international world security.
நீங்கள் விரும்பினால் அமெரிக்காவில் இணைய உங்கள் முடிவை வரவேற்கிறோம்.
And I think we're gonna get it. One way or the other, we're gonna get it.
Trump Greenland அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு மிக முக்கியமான பகுதி என்றும் அதை பெறுவதற்காக அனைத்து தரப்பினருடனும் இணைந்து வேலை செய்கிறோம் என கூறினார்.
We will keep you safe. We will make you rich, and together we will take Greenland to heights like you have never thought possible before. It's a very small population, a very, very large piece of land, and very, very important for military security.
எல்லா வழியிலும் நாம் அதை பெறுவோம். நாங்கள் அதை பெறப்போகிறோம், ஒரு வழியிலாவது என அவர் வலியுறுத்தினார்.
America is once again standing strong against the forces of radical Islamic terrorism.
நாங்கள் உங்களை பாதுகாப்பாக வைத்திருப்போம், உங்களை செல்வந்தர்களாக்குவோம் மற்றும் Greenland ஐ நீங்கள் கற்பனை செய்ய முடியாத உயரங்களுக்கு அழைத்துச் செல்வோம்.
Three and a half years ago, ISIS terrorists killed thirteen American service members and countless others in the Abbey Gate bombing during the disastrous and incompetent withdrawal from Afghanistan.
இது சிறிய மக்கள் தொகை கொண்டது, ஆனால் மிகப்பெரிய நிலப்பரப்பு. மேலும் இராணுவ பாதுகாப்புக்கு மிக முக்கியமானது என Trump தெரிவித்தார்.
Not that they were withdrawing, it was the way they withdrew.
Greenland மக்களின் எதிர்ப்பு.
Perhaps the most embarrassing moment in the history of our country.
இந்நிலையில் சமீபத்திய கருத்து கணிப்பில் எண்பத்தைந்து சதவீதம் Greenland மக்கள் அமெரிக்காவுடன் இணைய விரும்பவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Tonight, I am pleased to announce that we have just apprehended the top terrorist responsible for that atrocity.
அமெரிக்க அரசின் நிதி மோசடிகளை கண்டறிய Dodge அமைப்பை புகழ்ந்த டிரம்ப், Elon musk பாராட்டு.
It will be truly spectacular. It's all set to go. The permitting is gotten. And later this week, I will also take historic action to dramatically expand production of critical minerals and rare earths here in the U S A.
அமெரிக்க அதிபர் Donald Trump அரசு செயல்திறனை மேம்படுத்தும் Department of Government Efficiency DOGE அமைப்பின் சாதனைகளை புகழ்ந்து பேசினார். இந்த அமைப்பை Elon musk நேரடியாக வழிநடத்தி வருகிறார். இந்த அமைப்பை நீங்கள் கேட்டிருக்கலாம் ஒருவேளை என்று டிரம்ப் நகைச்சுவையுடன் குறிப்பிட்டார்.
To further combat inflation, we will not only be reducing the cost of energy, but will be ending the flagrant waste of taxpayer dollars.
Elon musk மிகவும் கடினமாக உழைத்து வருகிறார். அவருக்கு இதை பெற வேண்டிய தேவையே இல்லை. ஆனாலும் அவர் அதை செய்கிறார். நாம் அவருக்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் என அவர் கூறினார். திட்டங்கள் ரத்து, கோடிக்கணக்கான நிதி மோசடி கண்டுபிடிப்பு.
And to that end, I have created the brand new Department of Government Efficiency, DOGE.
Trump தனது நிர்வாகம் வெளிநாட்டு உதவி திட்டங்கள் உள்ளிட்ட பல அரசு திட்டங்களை ரத்து செய்துள்ளதாக கூறினார்.
Perhaps you've heard of it. Perhaps.
அதே நேரத்தில் Dodge அமைப்பு பில்லியன் கணக்கில் மோசடி மற்றும் வீண் விநியோகங்களை கண்டறிந்துள்ளது என்று அவர் கூறினார். இந்த அனைத்து மோசடிகள் மற்றும் வீண் விநியோகங்களை வெட்டி போட்டால் நாங்கள் பணவீக்கத்தை ஒழிக்கலாம், வீட்டு வங்கி விகிதங்களை குறைக்கலாம், கார் தவணைகளை குறைக்கலாம், முதியோர் பாதுகாப்பை உறுதி செய்யலாம், மேலும் அமெரிக்க குடும்பங்களின் கையில் அதிக பணத்தை வழங்கலாம் என்று டிரம்ப் தெரிவித்தார்.
Which is headed by Elon Musk, who is in the gallery tonight.
Dodge திட்ட விளக்கம். Dodge அமைப்பின் இணையதளத்தில் இதுவரை நூற்று ஐந்து billion dollar dollar அரசு செலவுகளை குறைத்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Thank you, Elon. Working very hard. He didn't need this. <laughs> He didn't need this. Thank you very much. We appreciate it. Everybody here, even this side.
ஆனால் America Kabul விமான நிலைய தாக்குதலின் முக்கிய தீவிரவாதியை பிடித்துள்ளது Trump அறிவிப்பு.
America is once again standing strong against the forces of radical Islamic terrorism. Three and a half years ago, ISIS terrorists killed thirteen American service members and countless others in the Abbey Gate bombing during the disastrous and incompetent withdrawal from Afghanistan.
அமெரிக்க அதிபர் Donald Trump இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு ஆப்கானிஸ்தானின் Kabul விமான நிலையத்தில் நடந்த தீவிரவாத தற்கொலை குண்டு வெடிப்பில் ஈடுபட்ட முக்கிய தீவிரவாதி கைது செய்யப்பட்டுள்ளார் என்று அறிவித்தார்.
Not that they were withdrawing, it was the way they withdrew.
அந்த தாக்குதலில் பதிமூன்று அமெரிக்க இராணுவ வீரர்கள் உயிரிழந்ததை நினைவு கூர்ந்த Trump, Biden நிர்வாகத்தின் கீழ் நடந்த மிக மோசமான தோல்வியடைந்த துப்பாக்கிச் சூடு என குற்றஞ்சாட்டினார்.
Perhaps the most embarrassing moment in the history of our country. Tonight, I am pleased to announce that we have just apprehended the top terrorist responsible for that atrocity, and he is right now on his way here to face the swift sword of American justice.
இது நம் நாட்டின் அவமானகரமான தருணங்களில் ஒன்றாக உள்ளது என்று அவர் கூறினார். அதிபர் டிரம்ப் தனது நிர்வாகம் அந்த கொடூர தாக்குதலில் ஈடுபட்டு முக்கிய தீவிரவாதியை கைது செய்துள்ளது என்றும் அவர் தற்போது அமெரிக்கா நோக்கி கொண்டு வரப்பட்டு தகுதியான நீதிமுறையை சந்திக்க இருப்பதாக தெரிவித்தார். பாகிஸ்தான் அரசு இந்த தீவிரவாதியை பிடிக்க உதவியது என்று டிரம்ப் நன்றி.
ஜெலன்ஸ்கியின் மன்னிப்பு கடிதம்.
Earlier today, I received an important letter from President Zelensky of Ukraine.
Ukraine ஜனாதிபதி Volodymyr Zelensky சமீபத்தில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பிற்கு மன்னிப்பு கடிதம் அனுப்பியுள்ளார்.
The letter reads, Ukraine is ready to come to the negotiating table as soon as possible to bring lasting peace closer.
இந்த கடிதத்தில் இரண்டு நாடுகளுக்கிடையிலான உறவுகளை மேம்படுத்தவும் சமீபத்திய சர்ச்சைகள் தொடர்பாக மன்னிப்பு கோரவும் அவர் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்.
Nobody wants peace more than the Ukrainians, he said. My team and I stand ready to work under President Trump's strong leadership to get a peace that lasts.
Zelensky தனது கடிதத்தில் உக்ரைனின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு முழுமையான துணிச்சலுடன் தயாராக இருப்பதாக கூறினார்.
We do really value how much America has done to help Ukraine maintain its sovereignty and independence.
அமெரிக்காவின் சுரங்கக் கழிவு மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தம் minerals security agreement மீது கையெழுத்து செய்வதற்கும் தன்னுடைய ஆவலையும் வெளிப்படுத்தியுள்ளார்.
Regarding the agreement on minerals and security, Ukraine is ready to sign it at any time that is convenient for you.
டிரம்பின் தலைமையில் அமைதி பேச்சுவார்த்தைகளை தொடரவும் உக்ரைனின் பாதுகாப்பு தேவைகளுக்கு அமெரிக்காவின் ஆதரவை மதிக்கிறார் என்று தெரிவித்துள்ளார்.
I appreciate that he sent this letter. Just got it a little while ago. Simultaneously, we've had serious discussions with Russia and have received strong signals that they are ready for peace.
சமீபத்தில் நடந்த சந்திப்பில் Trump உக்ரைனுக்கு வழங்கப்பட வேண்டிய இராணுவ உதவிகளை இடைநிறுத்தினார்.
Wouldn't that be beautiful? Wouldn't that be beautiful?
இதற்காக ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக விமர்சித்தார். ஜெலன்ஸ்கி தனது கடிதத்தில் உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராக இருக்கிறது என்றும் ரஷ்யாவும் இதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்தார்.
Wouldn't that be beautiful?
டிரம்ப் சமீபத்தில் அமெரிக்க காங்கிரஸில் நிகழ்த்திய உரையில் இந்த மன்னிப்பு கடிதத்திலிருந்து சில பகுதிகளை வாசித்தார்.
It's time to stop this madness. It's time to halt the killing. It's time to end this senseless war. If you want to end wars, you have to talk to both sides.
இதன் மூலம் Ukraine அமைதிக்கு தயாராக இருப்பதை உலகிற்கு வெளிப்படுத்தினார்.
It's time to end this senseless war.
இந்த கடிதம் Ukraine அமெரிக்க உறவுகளை மீண்டும் வலுப்படுத்தும் ஒரு முக்கிய முயற்சி என கருதப்படுகிறது.
If you want to end wars, you have to talk to both sides. Halt the killing. It's time to end this senseless war.
உலக நாடுகள் இந்த பேச்சுவார்த்தைகளின் முன்னேற்றத்தை கவனமாக கண்காணித்து வருகின்றன.
If you want to end wars, you have to talk to both sides.